ஹாய் தமிழ்நாடு நெட் ஆஸ்பிரண்ட், இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது சைக்காலஜி, உளவியல், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம போர்ஷனை பொறுத்த வரைக்கும் டோட்டலா ஒரு 10 யூனிட்ஸ் வந்து சைக்காலஜில வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து யூனிட் 1 வந்து பார்ப்போம். அது ரிலேட்டடா ஒரு 36 கொஸ்டின் வந்து அது ரிலேட்டடா பார்ப்போம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் இருக்கிற ஒரு 10 யூனிட், அதுலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு 36 36 அந்த ரேஞ்சில் வந்து எம்சிக்யூ வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த எம்சிக்யூ எல்லாமே 10th டே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த உளவியலை பொறுத்த வரைக்கும் 100% உங்களுக்கு நாலேஜ் வந்து ரிசீவ் ஆகிடும். வாங்க நம்ம யூனிட் 1ல சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்க அதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உளவியலின் முதல் நூல் ஆன்மாவின் இயல்புகள் எழுதியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின், அதாவது உங்களுக்கு இந்த ஆத்தர் நேம்லாம் வர மாதிரி இருக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கும். அதாவது ஆன்மாவின் இயல்புகள் அதை எழுதியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் நம்மளுக்கு ஒரு 4 ஆப்ஷன் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து Aristotle, second G.T. Fechner, third Wechsler, fourth வந்து ஸ்கின்னர். இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஆன்மாவின் இயல்புகள் இந்த நூலை எழுதியது யார் அப்படின்னு சொல்லும்போது அரிஸ்டாட்டில். ஞாபகம் வச்சுங்க, ஆன்மாவின் இயல்புகள் இந்த நூலை எழுதியது யார் அப்படின்னு கேட்கும்போது அரிஸ்டாட்டில். அது வந்து மறக்காம ஞாபகம் வச்சுங்க. சரி, செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மனிதனோ விலங்கோ தனது நடத்தையை வெளிப்படுத்தும் போது உள்நோக்கங்கள் புலப்படுகின்றன என்று வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது மனிதனோ விலங்கோ தனது நடத்தையை வெளிப்படுத்தும் போது உள்நோக்கங்கள் புலப்படுகின்றன வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. மொத்தம் நம்மளுக்கு 4 ஆப்ஷன் இருக்கு. Tolman, Skinner, William Michael, Aristotle. இந்த 4 ஆப்ஷன்ல எது நம்மளுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆப்ஷன் சி வில்லியம் மைக்கேல். சரி, வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போகிடலாம். நெக்ஸ்ட், நமது நனவு நிலையில் ஏற்படும் அனுபவங்களை மட்டும் ஆராய உதவும் முறை எது அப்படின்னு கேக்குறாங்க. மொத்தமா ஒரு 4 முறை வந்து இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ஷன் ஏ உற்று நோக்கல் முறை, ஆப்ஷன் பி பரிசோதனை முறை, ஆப்ஷன் சி அகநோக்கு முறை, ஆப்ஷன் டி இவற்றுள் ஏதுமில்லை. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நமது நனவு நிலையில் ஏற்படும் அனுபவங்களை மட்டும் ஆராய உதவும் முறை, ஆப்ஷன் சி அகநோக்கு முறை. இதுதான் கரெக்ட் ஆன்சர். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போகிடலாம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் தொடங்கப்பட்ட இடம் மற்றும் ஆண்டு. இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான கொஸ்டின், இது வந்து ஞாபகம் வச்சுங்க. அதாவது முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் தொடங்கப்பட்ட இடம் மற்றும் ஆண்டு. முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் எங்க வந்து தொடங்கினாங்க, அதே மாதிரி எந்த ஆண்டு தொடங்கினாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆன்சர் வந்து 1860 இந்தியா பம்பாய் நகரம், 1879 ஜெர்மனி, சீப்சிக் நகரம், 1856 இங்கிலாந்து லண்டன், 1912 வங்கதேசம் டாக்கா. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆப்ஷன் 1879 ஜெர்மனி சீப்சிக் நகரம். இதை வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்க, எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது 1879 ஜெர்மனி சீப்சிக் நகரம். ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். கட்டுப்பாட்டுக்குட்பட்ட உற்றுநோக்கல் என்பது எந்த முறையை குறிக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த இடத்துல 4 முறைகள் வந்து கொடுத்திருக்காங்க. அகநோக்கு முறை, பரிசோதனை முறை, உற்றுநோக்கல் முறை, கள ஆய்வு முறை. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கெஸ் பண்ணுங்க. The correct answer option B, பரிசோதனை முறை. அதாவது கட்டுப்பாட்டுக்குட்பட்ட உற்றுநோக்கல் என்பது பரிசோதனை முறையை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, நெக்ஸ்ட், முதல் உளவியல் ஆய்வு கூடத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. இந்த ஆத்தர் நேம், கண்டுபிடிச்சவங்க நேம், இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அதே மாதிரி இயர் அதுவும் ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கும். அதனால ரொம்ப அவசரப்படாம பொறுமையா படிங்க, பொறுமையா ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு எந்த வேலை உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க தோணுமோ அந்த வேலை ஞாபகம் வச்சுங்க. சின்ன சின்ன க்ளூ வந்து நீங்களே கொஸ்டினுக்கும் ஆன்சருக்கும் க்ளூ வச்சு அதை ஞாபகம் வச்சுங்க. சரி, முதல் உளவியல் ஆய்வுக்கூடத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் ஒரு 4 ஆப்ஷன் வந்து இருக்கு. 1, 2, அட்லர், கார்ல் ரோஜர்ஸ், இவற்றுள் ஏதுமில்லை. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் ஏ 1, 2. அப்போ முதல் உளவியல் ஆய்வுக்கூடத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது 1, 2. ஏழாவது, சமூக உளவியலிலும் கல்வி உளவியலிலும் பயன்படுத்தப்படும் முறை எந்த முறை அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது சமூக உளவியலிலும் கல்வி உளவியலிலும் பயன்படுத்தப்படும் முறை என்ன அப்படின்னு கேட்கறாங்க. மொத்தம் ஒரு 4 ஆப்ஷன் இருக்கு. அகநோக்கு முறை, பரிசோதனை முறை, வினா வரிசை முறை, கள ஆய்வு முறை. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லும்போது கள ஆய்வு முறை. சமூக உளவியலிலும் கல்வி உளவியலிலும் பயன்படுத்தப்படும் முறை கள ஆய்வு முறை. அடுத்தது எட்டாவது கொஸ்டின் போகிடலாம். வினா வரிசை முறையை உளவியல் ஆராய்ச்சிக்கு முதல் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது வினா வரிசை முறையை உளவியல் ஆராய்ச்சிக்கு முதல் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. Option A Sigmund Freud, Francis Galton, Adler, Jung. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது பிரான்சிஸ் கால்டன். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் எவர் தொழில் உளவியலில் வளர்ச்சிக்கு உதவியவர் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது பின்வருவனவற்றுள் எவர் தொழில் உளவியலின் வளர்ச்சிக்கு உதவியவர், தொழில் உளவியலின் வளர்ச்சிக்கு உதவியவர் யாருன்னு கேட்கறாங்க. மொத்தம் ஒரு 4 ஆப்ஷன் இருக்கு. First option Myers, Francis Galton, Wundt, ஹர்லாக். இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது மையர்ஸ். பின்வருவனவற்றுள் எவர் தொழில் உளவியலில் வளர்ச்சிக்கு உதவியவர் யாரு அப்படின்னு சொல்லும்போது மையர்ஸ். அடுத்தது 10வது கொஸ்டின் பாருங்க. கல்வி உளவியலுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது கல்வி உளவியலுக்கு வித்திட்டவர் யார்? ரூசோ, பெஸ்லாசி, ஹெர்பார்ட், புரோபெல். இந்த 4 பேர்ல யார் வந்து கல்வி உளவியலுக்கு வித்திட்டவர் அப்படின்னு கேட்கறாங்க. ஆன்சர் எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரூசோ. கல்வி உளவியலுக்கு வித்திட்டவர் ரூசோ. சரி, 11வது கொஸ்டினுக்கு போயிடலாம். ஆசிரியர் கற்கும் குழந்தையின் இயல்பு பற்றிய அறிவு பெற்றிருத்தல் அவசியம் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது ஆசிரியர் கற்கும் குழந்தையின் இயல்பு பற்றிய அறிவு பெற்றிருத்தல் அவசியம் என கூறியவர். 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. பெஸ்டலாசி, ரூசோ, ஹார்பார்ட், புரோபெல். இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆன்சர் பி, ரூசோ. அடுத்தது, சிறு குழந்தைகளுக்கு கற்பித்தலில் பொருள்கள் முந்தி சொற்கள் பிந்தி என்ற கருத்தை வலியுறுத்தியவர். அதாவது பொருள்கள் முந்தி சொற்கள் பிந்தி, இதை யாரு வந்து வலியுறுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது 4 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. ஹர்பார்ட், பெஸ்டலாசி, புரோஃபெல், மாண்டிசோரி. இந்த 4 ஆப்ஷன்ல யாரு வந்து கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆன்சர் பெஸ்டலாசி. அப்போ பொருள்கள் முந்தி சொற்கள் பிந்தி, இதை யாரு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பெஸ்டலாசி. 13, குழந்தை கல்வியை அதன் உளவியல் பண்புக்கேற்ப அமைத்தல் வேண்டும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது குழந்தை கல்வியை அதன் உளவியல் பண்புக்கேற்ப அமைத்தல் வேண்டும் என்று யார் கூறியிருக்காங்க அப்படின்னு கேட்கிறாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. Stanley Hall, Boxy, Terman, Pestalozzi. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது ஆப்ஷன் சி, டெர்மன். அடுத்தது 14th, பின்வருவனவற்றுள் எதை கள ஆராய்ச்சி முறைக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம்? அதாவது பின்வருவனவற்றுள் எதை கள ஆராய்ச்சி முறைக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம்? இதே மாதிரி 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், தொழிற்சாலையில் எழுந்த வேலை நிறுத்தத்தை அங்கு சென்று ஆராய்தல். செகண்ட், மீத்திறன் குறைந்த மாணவனை ஆராய்தல். தேர்ட், கல்லூரியில் நடைபெறும் மாணவர்கள் போராட்டம் உற்று நோக்கி ஆராய்தல். நான்காவது ஏ மட்டும். இது எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது the correct answer A, A மட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏ மட்டும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கும். இதை கூட நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்க, ஏபிசி மட்டும் அப்படின்னு கொடுக்கல, ஏ மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கரெக்ட் ஆன்சர் ஏ மட்டும்.
அடுத்தது 15வது கொஸ்டின் பாருங்க. கற்பித்தலின் மாணாக்கனது முன்னறிவுடன் புதிய பாட கருத்துக்கள் இணைதலின் முக்கியத்துவத்தை விளக்கியவர். அதாவது கற்பித்தலில் மாணாக்கனது முன்னறிவுடன் புதிய பாட கருத்துக்கள் இணைதலின் முக்கியத்துவத்தை விளக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. புரோபெல், மாண்டிசோரி, பெஸ்டலாசி, ஹர்பார்ட். இந்த 4 ஆப்ஷன்ல எது வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது correct option answer D, Herbart. அடுத்தது குழவி பூங்கா முறையை உருவாக்கியவர். அதாவது குழவி பூங்கா முறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. 4 ஆப்ஷன்ல புரோபெல், மாண்டிசோரி, தார்ண்டைக், ரூசோ. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது புரோபெல். அப்போ குழவி பூங்கா முறையை உருவாக்கியவர் புரோபெல். அடுத்தது 17, மருத்துவ முறை என குறிப்பிடப்படுவது. மருத்துவ முறை என குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. தனி வரலாற்று ஆராய்ச்சி முறையா, தனியலகு ஆய்வு முறையா, நீண்ட திரள் பதிவேட்டு ஆய்வு முறையா, இவை அனைத்துமா? எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே ABC, இது எல்லாமே. மருத்துவ முறை என குறிப்பிடப்படுவது தனி வரலாற்று ஆராய்ச்சி முறையும், தனியலகு ஆய்வு முறை, நீண்ட திரள் பதிவேட்டு ஆய்வு முறை. கரெக்ட் ஆன்சர் இவை அனைத்தும். 18. அடுத்தது 18, கல்வி உளவியலின் வரம்பாக கோலஸ்னிக் குறிப்பிடுவது. அதாவது கல்வி உளவியலின் வரம்பாக கோலஸ்னிக் குறிப்பிடுவது கற்பித்தல் முறைகள், குழந்தை கல்வி, நடத்தையை குறித்து கொள்ளுதல், எதுவும் இல்லை. இதுல எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கற்பித்தல் முறைகள். அப்போ கல்வி உளவியலின் வரம்பாக கோலஸ்னிக் குறிப்பிடுவது கற்பித்தல் முறைகள். அடுத்தது 19வது கொஸ்டின் பாருங்க. கல்வி பாடப்பொருள்கள் 3 பிரிவுகளை மையமாக வைத்து அமைக்கப்பட்டுள்ளன என கூறியவர். அதாவது கல்வி பாடப்பொருள்கள் 3 பிரிவுகளை மையமாக வைத்து அமைக்கப்பட்டுள்ளன என கூறியவர். 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. HC Lindgren, Kolesnik, Payne, Klapperich. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது correct answer option A, HC Lindgren. அப்போ கல்வி பாடப்பொருள் 3 பிரிவுகளை மையமாக வைத்து அமைக்கப்பட்டுள்ளன என கூறியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது HC Lindgren. சரி, 20வது கொஸ்டின் போய்க்கலாம். பின்வருவனவற்றில் எதை கற்கும் சூழ்நிலையில் கீழ் குறிப்பிடலாம்? அதாவது பின்வருவனவற்றில் எதை கற்கும் சூழ்நிலையின் கீழ் குறிப்பிடலாம்? வகுப்பறை மேலாண்மையா, மறத்தலா, மனதில் இருத்தலா, தற்கருத்தா? இந்த 4 ஆப்ஷன்ல எது வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆப்ஷன் ஏ வகுப்பறை மேலாண்மை. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது பின்வருவனவற்றுள் எதை கற்கும் சூழ்நிலையில் கீழ் குறிப்பிடலாம்? வகுப்பறை மேலாண்மை கற்கும் சூழ்நிலையின் கீழ் வருது அப்படின்னு சொல்றாங்க.
21. வகுப்பறை ஆசிரியருக்கு கல்வி உளவியல் அறிவு தேவைப்படுவதற்கான காரணம். அதாவது வகுப்பறை ஆசிரியருக்கு கல்வி உளவியல் அறிவு எதுக்காக தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. மாணவரின் கல்வி அடைவை மதிப்பிட, மாணவர்களிடையே காணப்படும் பல்வேறு தனியால் வேறுபாடுகளை அறிய, மாணவர்களது நாட்டங்களை அறிந்து ஊக்குவிக்க, இவை அனைத்தும். இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் டி, இவை அனைத்தும். அப்போ வகுப்பறை ஆசிரியருக்கு கல்வி உளவியல் அறிவை தேவைப்படுவதற்கான காரணம், கல்வி உளவியல் அறிவு எதற்காக தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்கும்போது மாணவரின் கல்வி அடைவை மதிப்பிட, மாணவர்களிடையே காணப்படும் பல்வேறு தனியால் வேறுபாடுகளை அறிய, மாணவர்களது நாட்டங்களை அறிந்து ஊக்குவிக்க. இந்த மூணுமே கரெக்டான ஆன்சர் தான், இவை அனைத்தும் தான் வரும். 22. மன மருத்துவ இயலுடன் இணைந்த பிரிவு. அதாவது மன மருத்துவ இயலுடன் இணைந்த பிரிவு எதுன்னு கேட்குறாங்க. பொது உளவியலா, ஒப்புமுறை உளவியலா, நெறிப்பிழ உளவியலா, நடைமுறை உளவியலா, எது வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் நெறிப்பிறழ் உளவியல். அப்போ மன மருத்துவ இயலுடன் இணைந்த பிரிவு எது அப்படின்னு கேட்கும்போது நெறிப்பிறழ் உளவியல். அடுத்தது இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட், பகுப்பு உளவியலுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பகுப்பு உளவியலுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து ஆட்லர், ஹியூங், சிக்மண்ட் பிராய்டு. இந்த இடத்துல பாருங்க, 2 வாட்டி டைப்பிங் மிஸ்டேக் மாதிரி வந்திருக்கு. சரி, நம்ம ஆன்சரை வந்து செக் பண்ணுவோம். பகுப்பு உளவியலுக்கு வித்திட்டவர் ஹியூங். இந்த இடத்துல 2 ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, டைப் பண்ணும்போது கொஞ்சம் தப்பாகிட்டு இருக்கு. இந்த இடத்துல வேற எதனா ஒரு ஆப்ஷன் வந்து ஒரு இருக்கும். அப்ப பகுப்பு உளவியலுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஹியூங். 24. கல்வி உளவியல் பரிசோதனையின் எடுத்துக்காட்டாக கூறுவது. அதாவது கல்வி உளவியல் பரிசோதனையின் எடுத்துக்காட்டாக கூறுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஹர்லாக் சோதனை, ஹுண்டு சோதனை, தார்ண்டைக் சோதனை, ஸ்கின்னர் சோதனை. எந்த சோதனை கல்வி உளவியல் பரிசோதனை எடுத்துக்காட்டாக கூறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப கரெக்ட் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லும்போது ஹர்லாக் சோதனை. கல்வி உளவியல் பரிசோதனையின் எடுத்துக்காட்டாக கூறுவது ஹர்லாக் சோதனை. ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது 25. கல்வி உளவியலின் விரைந்த வளர்ச்சிக்கு காரணமானவர். அதாவது கல்வி உளவியலின் விரைந்த வளர்ச்சிக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தார்ண்டைக், புரோபெல், மாண்டிசோரி, ஹார்பார்ட். இந்த 4 பேர்ல யாரு வந்து கல்வி உளவியலின் விரைந்த வளர்ச்சிக்கு காரணமா இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கரெக்ட் ஆன்சர் தார்ண்டைக்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். கல்வி உளவியலின் முதல் நூலினை எழுதியவர்களாக கருதப்படுபவர்கள். கல்வி உளவியலின் முதல் நூலினை எழுதியவர்களாக கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பெயின், கிளாபரிட், தார்ண்டைக் இவர்கள் அனைவரும். எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு செக் பண்ணுங்க. இவங்க 3 பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கல்வி உளவியலின் முதல் நூலினை எழுதியவர்களாக கருதப்படுகிறார்கள். அப்போ கல்வி உளவியலின் முதல் நூலினை எழுதியவர்கள் யாருன்னு கேட்டா இந்த 3 பேரையும் நீங்க எழுதணும். அதாவது பெயின், கிளபரிட், தார்ண்டைக் இந்த 3 பேரும் சேர்ந்துதான் கல்வி உளவியலின் முதல் நூலை எழுதியவர்கள் ஆவாங்க. அப்ப ஆன்சர் டி, இவர்கள் அனைவரும். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். சரி, 27 பாருங்க. பண்டைய காலத்தில் உளவியல் என்ற சொல்லின் பொருள். உளவியல் என்ற சொல்லின் பண்டைய காலத்து பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து ஆன்மா, ஆவி, நடத்தை, கடவுள். இதுக்கு எந்த ஆப்ஷன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உளவியல் சொல்லும் போதே மன ரிலேட்டடா கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஆன்மா. 28 உளவியல் என்பது ஆன்மா பற்றியது அல்ல என்று கூறியவர். உளவியல் என்பது ஆன்மா பற்றியது அல்ல என்று யார் கூறியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது ஹுண்ட், வாட்சன், காண்ட், பார்ட். யார் வந்து உளவியல் என்பது ஆன்மா பற்றியது அல்ல என சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லும்போது காண்ட். 29 உளவியல் என்பது மனது பற்றியது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உளவியல் என்பது மனது பற்றியது என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது வாட்சன், காண்ட், பாவ்லவ், அல்போர்ட். இதுக்கும் ஆன்சர் காண்ட். இந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷனுக்கு ஒரே ஆன்சர் பாருங்க. அதாவது உளவியல் என்பது ஆன்மா பற்றியது அல்ல, அதே மாதிரி உளவியல் என்பது மனதை பற்றியது. இதை யார் சொல்லியிருக்காங்க? அதாவது உளவியல் வந்து ஆன்மா ரிலேட்டடா கிடையாது, அது வந்து மனசோடைய ரிலேட்டட் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா காண்ட். காண்ட். இந்த இடத்துல பாருங்க, ரெண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் தான். சரி, 30வது கொஸ்டின் போயிடலாம். உளவியல் என்பது நனவு நிலை பற்றியது, இதனை வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது உளவியல் என்பது நனவு நிலை பற்றியது, இதனை வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. Answer A Simpson, Dunson, Watson, Erikson. இதுல யாரு வந்து கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட் ஆன்சர் சி வாட்சன். அப்போ உளவியல் என்பது நனவு நிலை பற்றியது, இதை சொன்னவங்க யார் அப்படின்னு சொல்லும்போது வாட்சன். 31 உளவியல் என்பது மன அறிவியல் அல்ல என்று கூறியவர் யாருன்னு கேட்கிறாங்க. உளவியல் என்பது மன அறிவியல் அல்ல என்று கூறியவர் யார்? 4 ஆப்ஷன் இருக்கு. பார்டர்சன், வாட்சன், கிங்ஸ்டன், லெவின். இதுல எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் வாட்சன். இந்த இடத்துலயும் பாருங்க, ரெண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் தான். உளவியல் என்பது நனவு நிலை பற்றியது, அதே மாதிரி உளவியல் என்பது மன அறிவியல் பற்றி கிடையாது. அதை சொன்னது யார் அப்படின்னு சொல்லும்போது வாட்சன். வாட்சன்.
சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். உளவியல் என்பது மனிதனின் நனவற்ற நிலையே, இதனை கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. உளவியல் என்பது மனிதனின் நனவற்ற நிலையே, இதனை கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தமா ஒரு 4 ஆப்ஷன் வந்து இருக்கு. Carl Jung, Sigmund Freud, Karl Pearson, Albert Adler. இந்த 4 ஆப்ஷன்ல யாரு வந்து உளவியல் என்பது மனிதனின் நனவற்ற நிலையே என கூறியிருக்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட் ஆன்சர் எது அப்படின்னு சொல்லும்போது ஆப்ஷன் பி சிக்மண்ட் பிராய்டு. ஞாபகம் வச்சுங்க, உளவியல் என்பது மனிதனின் நனவற்ற நிலையே கூறியவர் சிக்மண்ட் பிராய்டு. 33. தற்கால உளவியல் கோட்பாடு 4 ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. தற்கால உளவியல் கோட்பாடு என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனிதனின் நடத்தை கோலங்களை பற்றியதாகும், மனிதனின் அறிவியல் ஆற்றல் திறனை பற்றியதாகும், மனிதனின் சிந்தனை இயல்புகளை பற்றியதாகும், மனிதனின் நினைவு ஆற்றல்களை பற்றியதாகும். எது வந்து கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லும்போது தற்கால உளவியல் கோட்பாடு எதை பற்றியது அப்படின்னு கேட்கும்போது கரெக்ட் ஆன்சர் ஏ, மனிதனின் நடத்தை கோலங்களை பற்றியதாகும் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி படிப்பதாகும். இதனை யார் கூறியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒன் செகண்ட் பாருங்க. உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றிய படிப்பதாகும். இதனை யார் கூறியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப்ஷன் கேட்ஸா, மக்டுகலா, மெக்னிமரா, கேரட்டா. யாரு வந்து கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லும்போது மக்டுகல். 35. உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவு முறைகளை பற்றிய படிப்பதாகும் என கூறியவர். அதாவது உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவு முறைகளை பற்றிய படிப்பதாகும் என யார் வந்து கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது Crow, William James, Holcomb Hunt, Pillsbury. இதுல யாரு வந்து கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது குரோக்ரோ. லாஸ்ட் கொஸ்டின், நாம் கோபத்தில் இருக்கும்போது நமது முகம் சிவப்பாகிறது. இந்த நடத்தையின் தன்மையை அறிய உதவும் முறை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம் கோபத்தில் இருக்கும்போது நமது முகம் சிவப்பாகிறது. இந்த நடத்தையின் தன்மையை அறிய உதவும் முறை எந்த முறை அப்படின்னு சொல்றாங்க. உற்றுநோக்கல் முறையா, அகநோக்கு முறையா, சம்பவ துணுக்கு முறையா, புறத்தேற்று நுண்முறையா? எந்த முறை வந்து நாம் கோபத்தில் இருக்கும்போது நமது முகம் சிவப்பாகிறது சொல்லுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப கரெக்ட் ஆன்சர் எது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அகநோக்கு முறை. அகநோக்கு முறை தான் நான் கோபத்தில் இருக்கும்போது நமது முகம் சிவப்பாக இருக்கிறது என்று கூறுகிறது. இந்த இடத்துல சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு 10 யூனிட்ஸ் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே உங்களுக்கு கேட்பாங்க. பெடகாகி ரிலேட்டடாக ஃபுல்லாகவே இது கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்தது கண்டினியூஸாக நான் ஒரு 10 வீடியோ வந்து சைக்காலஜி ரிலேட்டடாக போட போகிறேன். இந்த சைக்காலஜி வீடியோ ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாக பாருங்கள்.
கரெக்டாக உங்களால் 25க்கு மேலே தாராளமாக எடுக்க முடியும். மேக்ஸிமம் 29, 30 அந்த ரேஞ்சு கூட உங்களால் எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை அட்லீஸ்ட் எக்ஸாம் போகிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்துட்டு போங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.